Hi friends, this is your Arul, welcome back. என்னது, நம்மளோட கௌதம் இலக்கியாவை வேணான்னு சொல்லிட்டாங்களா? ஆமாங்க, இதோட ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நான் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன நடந்துச்சுன்னா, நம்ம அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக இலக்கியா வீட்டை விட்டு வேக வேகமாக அவங்க அம்மா வீட்டுக்கு வராங்க. அம்மா மீன்ஸ் மாமா வீட்டுக்கு. அங்கே வந்து பார்த்தா அஞ்சலி அவங்க அம்மாவை அடித்து தள்ளிட்டு போயிட்டாங்க. இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். அதுக்கப்புறம் நம்ம அஞ்சலி அவங்க மாமா கிட்ட பேசிட்டு எல்லாம் முடிச்சுட்டு அஞ்சலி தேடி வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலி வந்து பிச்சை எடுத்துகிட்டு இருப்பாங்க. யாருக்கிட்டன்னு பார்த்தீங்களா, மிகப்பெரிய கோடீஸ்வர பிச்சைக்காரங்கிட்டே நம்ம அஞ்சலி பிச்சை எடுப்பாங்க. அதுவும் ஒரு ரூபா 2 ரூபா இல்லைங்க, 2 கோடி ரூபா பிச்சை எடுப்பாங்க. ஆனால் நம்ம பிச்சைக்கார கோடீஸ்வரர்கிட்ட 2 லட்ச ரூபா இல்லைங்க. சாரி, 2 கோடி ரூபாய் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொரோனா வந்து அது வந்து இது வந்து பேங்க்கெல்லாம் கொஞ்சம் திவாலாச்சுல, அதனால் பேங்க்குக்கே அவர் கடன் கொடுத்துட்டாராம். அதனால் அவருக்கு காசு இல்லையா. அதனால் 2000 ரூபா நோட்டு எடுத்து நல்லா இரு மகளே, சௌபாக்கியமாக இரு அப்படின்னு அந்த பிச்சைக்காரர் நம்ம அஞ்சலி பிச்சை எடுத்ததுக்காக வாழ்த்து தெரிவிச்சுட்டு போகிறாங்க. அந்த பிச்சையை எடுத்துக்கிட்ட அஞ்சலி உருன்னு மூஞ்சை வச்சுக்கிட்டு ஒரு ஓரமாக வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துக்கு நம்மளோட இலக்கியா செம்ம டைமிங்க, சும்மா பக்காவாக வந்து நிற்கிறாங்க. அப்படியே ஸ்பார்க் ஆகுதுன்னா பாருங்களேன். நம்ம இலக்கியா அங்கே போனதும் கேட்குறாங்க அஞ்சலியை பார்த்து, உனக்கு எதுக்குடி இந்த வேலை, மூடிட்டு ஒழுங்காக இருந்திருந்தீங்கன்னா கார்த்திக் கூட நிம்மதியாக சந்தோஷமாக குழந்தை குட்டியை பெற்றுக்கிட்டு நல்லா ஜம்முன்னு கும்முன்னு வாழ்ந்துருக்கலாம்ல. இப்படியே வந்து கண்டவங்கிட்ட பிச்சை எடுத்து பிச்சைக்காரியோட கேவலமாக பிச்சை எடுத்து வாழ்றேன், இந்த பிச்சைக்கார பழப்பு உனக்கு தேவையானு கேட்க, இதை கேட்ட அஞ்சலி, நிறுத்தடி, உன்னால தான் என் வாழ்க்கை பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போயிடுச்சு, உன்னை நான் பிச்சை எடுக்க விடாமல் தடுத்ததுனால தான் நீ என்ன பிச்சை எடுக்க வச்சுட்டு அப்படி இப்படின்னு வளர்ற அஞ்சலி. இதை கேட்ட நம்ம இலக்கியா தெளிவாக, நான் உங்களுக்கு பலமுறை காப்பாற்றினேன், ஆனால் நீ அறிவு கெட்டு அறிவு மயிர் இல்லாமல் நீயா கெடுத்துக்கணும் வாழ்க்கை, இதனால் உன்னை நீயா உன்னை பண்ணிக்கிட்டதுனால நான் ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே ஒரு மாடு கத்துது பார்த்தீங்களா, அதுக்கு தெரியுமா நான் வீடியோ போடுறேன் எனக்கு டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொல்லிட்டு? அதுக்கு தெரியாது. அதே மாதிரி தாங்க நம்ம அஞ்சலியும், அவங்களுக்கு வந்து எந்த அறிவும் கிடையாதுங்க. ஸோ அதனால் நம்ம யாரை குத்தம் சொல்லியும் ஒரு பிரயோஜனம் இல்லை. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இப்படிலாம் டைலாக் விட்ட அஞ்சலி என்ன சொல்கிறான்னா, இவன் ஒருத்தன் தொல்லை பண்ணினே இருக்கிறாங்க, டிஸ்டர்ப் பிடிச்சவன், என்னோட அழகு கம்மியாக தான் இருக்கான், சரி விடுங்க அதை கமெண்ட்லாம் பண்ணாதீங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, அடுத்து நம்ம இலக்கியா சொல்கிறாங்க, நான் உன்னை எப்படியா கார்த்திக் கூட சேர்த்து வச்சிடறேன், கார்த்திக் இன்னொரு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, அதனால் தயவு செஞ்சு இதுக்காக திருந்து அமைதியாக இரு, நான் நல்லது பண்ணுறேன், நீ மூடிட்டு வீட்டில் சொல்கிற பேச்சை கேட்டு ஒழுங்காருன்னு சொல்ல, இதை கேட்ட அஞ்சலி, நிறுத்தடி உன் பாரதத்தை, யாருக்கு கூறுகிறாய் அறிவுரை, நீ எனக்கு லஞ்சம் கொடுத்தாயா, திருடி தின்னாயா, புடுங்கி தின்னாயான்ற மாதிரி டைலாகெல்லாம் விட்றாங்க நம்ம அஞ்சலி. இதை கேட்ட இலக்கியா, ஒழுங்கா இருந்தேன்னா மவளை ஒன்றா வாழலாம், இல்லைனா நாசமாக போய் இக்கடனா கெட்டு போன்னு சொல்ல, இதை கேட்ட அஞ்சலி, உனக்கு நான் ஒரு வாரம் என்னது ஒரு வாரம் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே நீ எல்லா மேட்ரையும் சரி பண்ணிட்டு என்னையும் கார்த்திக்கும் சேர்த்து வைக்கிற, அப்படி வைக்கல கதம் கதம். அடுத்து என்ன பண்ண போகிறா, இன்னொருத்தனை தேடின்னு ஓட போகிறா. ஆல்ரெடி மகேஷ் அவனும் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறான். இப்போ அடுத்தது யார், சுரேஷா விக்னேஷா யாருன்னு தெரியல, பார்ப்போம். ஸோ மக்களே, இதுதான் இப்போதைக்கு எபிசோடில் போய்ட்டுருக்க கதை. என்னோட கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you so much. Tata, see you, bye.